சில கோயில்களுக்கு போயிட்டு வந்தா எதிர்மறையான பலன்கள் எனக்கு நடக்குது, சில கோயில்களுக்கு போனா பிரச்சனைகள் ஆகுது, அது உண்மையா? பழனி முருகன் கோவில எடுத்துக்கோங்களேன், சிலர் முருகரை ஆண்டி கோலத்துல தான் தரிசனம் பண்ணணும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டி கோலத்துல தரிசனம் பண்ணணும்னா நம்ம கிட்ட இருக்கிறதும் தொடச்சிட்டு போயிடும், நம்மளையும் ஆண்டி ஆக்கிடும்னு சொல்றாங்க. கோவில் அப்படிங்கிறது நம்முடைய ஆத்ம தேடுதலுக்கான இடம், அது புலம்புறக்கான இடம் கிடையாது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க புதனினுடைய காரகத்துவத்தை அப்படியே உள்வாங்கி இருக்கிற, எங்கேயாவது நம்முடைய வேதங்களிலோ அல்லது நம்முடைய புராணங்களிலோ இல்ல எங்கேயாவது நம்மளுடைய முன்னோர்களினுடைய நூலிலோ இவர்கள் இந்த கோயிலுக்கு போக கூடாதுன்னு எங்கேயாவது இருக்குங்களா? பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் சத்யா, ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் யூடியூப்ல தேடி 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 பார்த்த ஒரு விஷயமும் ஜோதிடராகிய என்னிடம் சில காலங்களாக அதிகமான கேட்கப்பட்ட கேள்விகளில் ஒரு கேள்வியும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, கோவில் கோவிலுக்கு எல்லாரும் போக கூடாதா? ஏன்னா சில கோயில்களுக்கு போயிட்டு வந்தா எதிர்மறையான பலன்கள் எனக்கு நடக்குது, சில கோயில்களுக்கு போனா பிரச்சனைகள் ஆகுது, அது உண்மையா அப்படின்னு கேக்குறாங்க. உண்மையிலேயே கோவில்கள் பிரச்சனைகளை கொடுக்கிற இடமா, எல்லாருக்கும் அது அருளை கொடுக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான எனக்கு தெரிந்த ஒரு பதிலை, எனக்கு பெரியவங்க கற்றுக் கொடுத்த ஒரு பதிலை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது பாத்தீங்கன்னா, மனிதன் இறைவனுக்காக கட்டியது கோவில். இறைவன் கட்டி கொடுத்த அருமையான கோவில் எது தெரியுங்களா? நம்முடைய சரீரம் தான். இந்த சரீரத்தை நாம எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம கோவிலுக்கு போறோம். அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பவித்திரமா அந்த கோயிலை வச்சிருக்காங்க. நீங்க பாருங்க, நீங்க கோயில்ல எங்கேயாவது உட்காந்துட்டு ஏதாவது வந்து ஒரு எதிர்மறையான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், இல்ல கோவில்ல உட்காந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி நெகட்டிவா புலம்பி அழுகிறது, இதெல்லாம் செஞ்சா அங்க வந்து அந்த மாதிரி செய்யாதீங்க, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு நமக்கு நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க. அப்பெல்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி இல்லையே, நமக்கு மனசு சரியில்லையா கோவிலுக்கு போவோம், உடம்பு சரியில்லையா பக்கத்துல அந்த கோவில் பக்கத்துல இருக்கிற குளத்துல ஆத்துல கடல்ல குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வருவோம். அப்படி வெட்டுக்குன்னு இருக்கும், ஒரு மாதிரி நிர்மலமான ஒரு அமைதி இருக்கும். அப்படித்தானே நம்ம வளர்ந்தோம். இப்ப என்ன திடீர்னு ஒரு குழப்பம் வந்துருச்சு, இங்க போக கூடாது அங்க போக கூடாது அப்படியெல்லாம் சொல்றாங்களே, இதுல இதாவது பரவாயில்லைங்க. பழனி முருகன் கோவில எடுத்துக்கோங்களேன், சிலர் முருகரை ஆண்டி கோலத்துலதான் தரிசனம் பண்ணணும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டி கோலத்துல தரிசனம் பண்ணணும்னா நம்ம கிட்ட இருக்கிறதும் தொடச்சிட்டு போயிடும், நம்மளையும் ஆண்டி ஆக்கிடும்னு சொல்றாங்க. சிலர் ராஜ அலங்காரத்துலதான் முருகனை தரிசனம் பண்ணணும்னு சொல்றாங்க. ஒரே ஒரு முருகன் சிலை. இத்தனை என்ன சொன்னா இப்ப பழனிக்கு போறதா வேண்டாமா, முருகரை தரிசனம் பண்றதா வேண்டாமா, எவ்வளவு குழப்பம் வருது. கோவில் அப்படிங்கிறது நம்முடைய ஆத்ம தேடுதலுக்கான இடம், அது புலம்புறக்கான இடம் கிடையாது. நமக்கு நம்முடைய உடம்பிலும் மனதிலும் போதுமான அளவு நேர்மறை ஆற்றல்கள் குறையும் பொழுது அதை நிறை செய்வது கொள்வதற்காக அங்க போய் நம்ம மொத்தமா எடுத்துட்டு வர்ற ஒரு இடம். எந்த கோவிலுக்கும் யார் வேண்டுமானாலும் எப்ப வேணாலும் போலாங்க. நம்ம அங்க போகும்போது நம்முடைய சரீரம் இருக்கு இல்லைங்களா, நம்முடைய பஞ்ச கோஷங்கள், நம்முடைய சக்கராக்கள், இது எல்லாம் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அருள் ஆற்றலை அழகா உள்வாங்கிக்கும். குறைவா இருந்தா போதுமான அளவுக்கு வந்துரும், நிறைய இருந்ததுன்னா அதுவும் போதுமான அளவுக்கு வந்துரும். ஓகேங்களா? அதனால யார் வேண்டுமானாலும் ஒரு வருஷத்துல எத்தனை தடவை வேணாலும் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். ஒரு பரிகார நிமித்தமாக இல்ல எனக்கு பர்டிகுலரா இந்த கோவில்ல இருக்கிற அருள் ஆற்றல் நான் முழுமையாக உள்வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்க போற மாதிரி இருந்தால் நமக்கும் அந்த கோவிலுக்குமான அங்க போய் முழுமையா அதை ஈர்க்கக்கூடிய அளவு நமக்கு எந்த நாள் சரியாக இருக்கிறதோ அந்த நாளை தேர்ந்தெடுத்து அதுக்கு மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வா. மற்றபடி எப்ப வேணாலும் போகலாம். நீங்க முருகரை ஆண்டிக்கோலத்துல தரிசனம் பண்ணலாம், ராஜ அலங்காரத்துல தரிசனம் பண்ணலாம், நீங்க திருப்பதி போகலாம், திருச்செந்தூர் போகலாம், ஸ்ரீரங்கம் போகலாம், காசி போகலாம், ராமேஸ்வரம் போகலாம், எங்க வேணாலும் எப்ப வேணாலும் போயிட்டு வாங்க. இந்த குழப்பங்களோ தயக்கங்களோ இனி வேண்டாங்க. அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் உள்ளது. கோவில்கள் நாம இறைவனுக்காக கட்டுறோம். அப்போ இறைவனுக்கு தான் எல்லாம் கிடைக்குதுன்னா இல்லைங்க, அங்க அருள் ஆற்றல் நிறைஞ்சிரு. அந்த அருள் ஆற்றலை முழுமையா எடுத்துக்கிறதுக்காக போறோம். நமக்கு குறையும் போது நிறைஞ்சிருக்கிற அங்கிருந்து எடுத்துக்கிறோம். ஒரு சேமிப்பு குடோன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதானுங்க. தைரியமா போயிட்டு வாங்க. எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் எந்த ஒரு கஷ்டமோ இல்லை ரிவர்ஸ்லயோ அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது. சரிங்களா? சில ஜோதிடர்கள் கூட நீங்க இந்த கோயிலுக்கெல்லாம் போகாதீங்க, இந்த கோயிலுக்கெல்லாம் போனா உங்களுக்கு வந்து எல்லாமே கெட்டதா நடக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் பாருங்க, உண்மையிலே அந்த மாதிரி இல்லைங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்தந்த கோவில்கள்லயே எவ்வளோ விஷயம் சொல்றாங்க, ஸ்தல வரலாறு போட்டிருக்காங்க, முன்னோர்கள் எவ்வளோ பெரியவங்க அந்த கோயிலை எப்படி பார்த்து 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 கட்டியிருக்காங்க இல்லைங்களா? அவங்களே அதுல போட்டிருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க கோவிலுக்கு வராதீங்க, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போகாதீங்கன்னு. எங்கேயாவது நம்முடைய வேதங்களிலோ அல்லது நம்முடைய புராணங்களிலோ இல்லை எங்கேயாவது நம்மளுடைய முன்னோர்களினுடைய நூலிலோ இவர்கள் இந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு எங்கேயாவது இருக்குங்களா? எங்கேயுமே இல்லை இல்லையா? இடைக்காலத்தில் கொண்டு வந்து இடைக்காலத்தில் அதை வந்து ரொம்ப பெரிய விஷயமாக ஒரு கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி இல்லை. வேணா ஒண்ணு இருக்கு, ஒரு பர்டிகுலரா இந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட இந்த நட்சத்திரங்களிலோ குறிப்பிட்ட இந்த திதிகளிலோ அல்லது குறிப்பிட்ட இந்த நாட்களிலோ போகும் பொழுது அருளாற்றல் அங்க அளப்பரியதாக இருக்கும். அப்ப அந்த நாட்கள் வந்து அங்க சிறப்பா இருக்கும். அந்த நாளில் யார் அங்க போனாலும் அதிகப்படியா இயல்பா நம்முடைய உடம்பு எவ்வளவு உள்வாங்குமோ அதை விட மிக விரைவாக அந்த அருள் ஆற்றலை உள்வாங்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிற தன்மையில ஒவ்வொரு கோவில்களுக்குமே ஒவ்வொரு விதமான தன்மைகள் இருக்கு. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா கோவில்களுக்குன்னு சொல்லிட்டு ஜாதகங்களே இருந்ததுங்க. அதாவது அந்த கோவில் வந்து ஆஹ் இயங்க ஆரம்பித்த நாள், கிரக அந்த அந்த கோவிலுக்கு உண்டான கும்பாபிஷேகம் நடந்து அந்த கோவிலுக்கு வந்து அந்த சுவாமிக்கு கண் திறப்புன்னு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது நடந்து இயங்க ஆரம்பிக்கிற அந்த நேரத்துக்குன்னு ஒரு ஜாதகங்கள் எல்லாம் இருந்தது. இப்போ கோவிலுக்கு உண்டான ஜாதகங்கள் எல்லாம் நிறைய அதுவும் மறைச்சிட்டாங்க, அழிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சில கோவில்கள் நிறைய ஆற்றலை, நிறைய கிரகத்தினுடைய பாசிட்டிவான தன்மைகளை உள்கொண்டிருக்கு. அதை அடிப்படையாக வைத்து பர்டிகுலரான சில நாட்கள் இயல்பாகவே அந்த கோவில்ல அதிகமான அருள் ஆற்றல்கள் அங்க போறவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பாருங்க, திருச்செந்தூர். திருச்செந்தூர் அப்படின்னு எடுத்துட்டீங்கனாலே விசாகம் நட்சத்திரம், அதே போல பௌர்ணமி, மாசி பத்து விழா, இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த அருள் ஆற்றல் இருக்கு. அதே போல ராமேஸ்வரம் உத்திரம் நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமைகள், சூரியனினுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் மூணு நட்சத்திரங்களை கூட போகலாம். உத்திரம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க புதனினுடைய காரகத்துவத்தை அப்படியே உள்வாங்கி இருக்கிற கோவில். அப்போ புதன்கிழமை அன்னைக்கு புதனினுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்கள் அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போகலாம். ஸ்ரீரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனினுடைய நட்சத்திரங்கள், அதுல கொஞ்சம் ஸ்பெஷல் பூரம், அதுக்கப்புறம் பரணி, பூராடம் நட்சத்திரங்கள், வெள்ளிக்கிழமை நாட்கள், ஓகேங்களா. இங்க வந்து ஸ்ரீரங்கம் கோவில் சிறப்பு. அதே போல திருப்பதி. திருப்பதி எடுத்துட்டீங்க அப்படின்னா திங்கட்கிழமை பௌர்ணமி, சந்திரனினுடைய நட்சத்திர நாட்கள் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், இந்த நாட்கள்ல அந்த கோவில்களுக்கு போகலாம். இப்படி சில சிறப்புகளினுடைய தன்மை வேணா கோவில்கள்ல இருக்கே தவிர மற்றபடி இந்த கோவிலுக்கு நீங்க போகவே கூடாது, அங்க போனா உங்களுக்கு எதிர்மறையாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய எந்த ஒரு பதிவுகளிலும் கிடையவே கிடையாது. யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த கோவிலுக்கு வேணாலும் தாராளமாக செல்லலாம். இறைவன் அப்படிங்கிறதே நமக்குள் இருக்கின்ற ஆத்மாவை நாம் கண்டறிவதற்கு வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய, அதுக்காக நாமே உருவாக்கி வைத்த வழிமுறைகள், அது நம்மளுடைய முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க. எப்படி இருக்கு? தாராளமாக கோயிலுக்கு போங்க. எந்தவித பயமோ இல்லை எந்தவித குழப்பமோ தயக்கமோ வேண்டாம். தைரியமா போங்க. நல்ல அருளாற்றலை எடுத்துட்டு வரும்போது மனம் நிதானமா தெளிவா இருக்கும். அப்ப நீங்க எடுக்கின்ற முடிவுகளும் கொடுக்கின்ற வாக்கும் செய்கின்ற செயல்களும் நிச்சயமாக வெற்றியையே தரும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.